பதிவுத்துறை அதிரடி, தணிக்கை செய்யும் நடைமுறையில் மாற்றம். இன்று முதல் அமலுக்கு வரும் மாற்றம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சார் பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் ஆவணங்களால் அரசுக்கு ஏற்படும் இழப்பினை உடனுக்குடன் கண்டறியும் வகையில் இணைய வழியில் உள் தணிக்கை செய்யும் நடைமுறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது என பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பதிவுத்துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், பதிவுத்துறையால் ஆவணப்பதிவு உள்ளிட்டு பொதுமக்களுக்கு அளிக்கப்படும் அனைத்து சேவைகளும் முழுமையாக கணினி வழி, இணைய வழி மூலம் பயன்பாட்டுக்கு கொண்டு வர ஸ்டார் 2.0 என்ற மாடியூல் 13/2/2018 முதல் நடைமுறையில் படுத்தப்பட்டுள்ளது. மென்பொருள் வழியாக பொதுமக்களுக்கான ஆவணப்பதிவு, வில்லங்கச் சான்றிதழ், ஆவண நகல், திருமண பதிவுகள் சேவைகள் தற்போது முழுமையாக இணைய வழி செயல்பாட்டில் உள்ளது. இதன் தொடர்ச்சியாக சார் பதிவக பதிவு பணிகளில் பதிவு நடைமுறை மற்றும் அரசு வருவாய் குறித்தான உள்தணிக்கை, அதாவது லோக்கல் ஆடிட் பணியினை விரிவுபடுத்திடவும், பொதுமக்கள் சேவை குறைபாட்டினை நீக்கிடவும், பதிவு நடைமுறைகள் தவறுகள் மற்றும் அரசுக்கான வருவாய் இழப்பினை உடனடியாக கண்டறிந்து உடனுக்குடன் இழப்பு குறித்து உரிய காலக்கெடுவுக்குள் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை மேற்கொண்டு இழப்பினை வசூலித்திட ஏதுவாகவும் சார் பதிவ உள்தணிக்கை பணிகள் இணையவழி நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளது. மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் தணிக்கை குழுவினர் மற்றும் பதிவு அலுவலர்கள் ஆகியோரின் பயன்பாட்டிற்காக ஸ்டார் 2.0 ஆடிட் மாடியூல் மென்பொருள் உருவாக்கப்பட்டு அனைத்து உள் தணிக்கை பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக உரிய அலுவலர்களுக்கும் பணியாளர்களுக்கும் தொடர்ந்து பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. மேற்குறிப்பிட்ட நடவடிக்கையில் ஆடிட் மாடியூல் முன்பொருள் சிறு நடைமுறை பிரச்சினைகள் தற்போது சரி செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.